அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவரின் ஆசைகளும் இறந்து போய்விடுமா என்று ஒருவர் கேட்டிருக்கிறார். இறப்பதற்கு முன் பல்வேறு ஆசைகளை அவர் வைத்திருந்திருப்பார். ஆசைகள் இல்லாத மனிதர்கள் இந்த உலகில் இல்லை. ஆசைகள், கனவுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருக்கிறது அல்லவா? ஆசைகள் பல ஆயிரம் உண்டு. அப்படி பல ஆசைகளை மனதில் வைத்திருந்திருக்கலாம். அந்த ஆசைகள் நிறைவேற்றுவதற்காக முயற்சிகளை அவர் எடுத்து வந்திருக்கலாம் இல்லையா? ஒரு வீடு கட்டணும் ஆசை, வீடு கட்டி கொண்டிருக்கிறார். கல்யாணம் பண்ணி பார்க்கணும் பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ, அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து வந்திருக்கிறார். பிள்ளைகளை கல்லூரியில் சேர்க்க வேண்டும், அதற்குண்டான முயற்சிகளையும் செய்திருக்கிறார். இப்படி பல ஆசைகளை அவர் ஆசைப்பட்டு அதை நிறைவேற்றுவதற்காக முயற்சிகளை கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருக்கிறார். ஆனால் திடீரென்று இறந்து போய்விட்டார். அப்ப அந்த ஆசைகள் நிறைவேறாத ஆசைகளாக போய்விட்டது அல்லவா? நிராசையாக போய்விட்டது. அப்போ அப்படி நிறைவேறாத ஆசைகளோடு இறந்து போகின்றவர்களுடைய ஆசைகள் இறந்து போய்விடுமா? பல பேர் என்ன நினைப்பீங்க, அவரே இறந்துட்டாரு, அவர் ஆசைப்பட்டான்னா, எதிர்பார்த்திருந்தான்னா, கனவு கண்டு இருந்தான்னா அது என்ன நடக்க போதா, அதுவும் தான் இறந்து போயிருக்கும் இல்லையா என்று சொல்லுவார் இல்லையா? அதுதான் இல்லை. அவர் என்ன ஆசைப்பட்டாரோ, எதை கனவு கண்டாரோ, எதை எதிர்பார்த்தாரோ, இவையெல்லாம் அவர் மனதில் தானே பதிவாகியிருக்கும். ஒருவருடைய ஆசைகள் அவருடைய ஆழ் மனதிலே அது ஆழமாக பதிவாகிவிடும். அது அவ்வளவு எளிதில் அழியாது. மேல் மனதில் பதிவாகின்ற ஆசைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் மாறிவிடும், அழிந்துவிடும். ஆனா ஆழ் மனது என்று சொல்லக்கூடிய the superior conscious mind என்று சொல்லுவார்கள். அதுல பதிவாகிற எதுவும் எவ்வளவு சீக்கிரமும் அழியாது, அழிக்க முடியாது.
அப்போ இறந்து போகிறவருடைய அந்த மனம் என்பது அழிவதில்லை. பல பேர் என்ன நினைக்கிறீங்க, இறந்துட்டா அவர் மனமும் இறந்து போயிடுச்சு நினைக்கிறீங்க. ஆனா அவர் ஆன்மா மட்டும் அது அழியாது நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அது கூட பல பேருக்கு தெரியாது. அவரே இறந்துட்டாரு, அப்புறம் எங்க ஆன்மா உயிரோடு இருக்க போகுது, ஆன்மாவும் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்பவர்களும் இருக்கிறார்கள். ஆன்மா அழிவில்லாதது, நிரந்தரமானது, நீடித்திருக்கக்கூடியது. எல்லாம் பகவத்கீதையில கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு விலாவரியாக எடுத்து கூறுவார். அப்போ அந்த ஆன்மா அழியாது. எங்கிருந்து அந்த ஆன்மா வந்ததோ அங்கேயே போய் சேருமே தவிர அது அழியாது. உடல் அழிந்து போகும். ஏன்னா பூமியில தான் இந்த உடல் வந்தது, பூமியிலே இந்த உடல் போய்விடும். ஆனா அவருடைய மனம் அது அழியாது. அந்த மனம் ஆன்மாவோடு சேர்ந்து தான் அது மேல என்ன பண்ணுது, டிராவல் பண்ணுது. இது பல பேருக்கு தெரியாது. மனம்தான் அடுத்த பிறப்பிற்கு விதையாக வித்தாக வருகிறது. மனம் இல்லைன்னா அவருக்கு அடுத்த பிறப்பு இல்லை. அதனால்தான் சித்தர் பெருமக்கள் எல்லாம் மனம் இல்லாமல் போவதற்கு ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே பாடுறாங்க. மனம் அழிஞ்சு போகணும், மனமே இருக்கக்கூடாது, மனம் இறந்து போகணும், அதற்கு ஒரு தந்திரம், தனிமையான ஒரு திறம் ஒன்று சொல்லு கேட்குறாங்க. இப்போ மனம் அழிந்து விட்டால் அவருக்கு மறுபிறப்பு இல்லை. அப்ப அந்த மனம் அவருடைய ஆசைகளையும் கனவுகளையும் எண்ணங்களையும் எதிர்பார்ப்புகளையும் பதிவாகி கொண்டுதான் அது மேலே செல்கிறது. அப்ப உடனடியாக அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஒரு 24 மணி நேரத்தில் 3 விதமான வழிகளை அது பின்பற்றுகிறது. உடனே நிறைவேற்றிடணும். போய் மறுபிறப்பு எடுத்துட்டு வர்றதுக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகுமோ? அதனால உடனடியாக எப்படி நிறைவேற்றலாம்னா, அவர் இறந்தவர், அவருக்கு ஒரு சடங்கை பேர பிள்ளைகள் செய்கிறார்கள். அப்படி செய்யும் போது அந்த சடங்கின் மூலமாக தனக்கு விருப்பமான ஒரு பேரனை தேர்ந்தெடுத்து கொண்டு எந்த பேரன் மீது அளவுக்கு அதிகமாக ஆசை வைத்திருந்தாரோ அவருடைய உடலிலே அந்த ஆன்மா மனம் புகுந்துவிடும். அந்த குழந்தையினுடைய மனதை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டு தன்னுடைய மனதை அந்த குழந்தையை கருவியாக்கி கொண்டு அந்த குழந்தை வளர வளர தன்னுடைய ஆசைகளை அந்த குழந்தையின் மூலமாக நிறைவேற்றிக் கொள்கிறது. இது 100% உண்மை.
சரி, பேரன் பிள்ளை இல்லை என்ன, மயான காற்றுக்கு போகும்போது அந்த ஆன்மா பின்னாடியே போகும்போது மயான காட்டில் வாய்க்கரிசி என்று சொல்லக்கூடிய ஒரு சடங்கின் மூலமாக தன்னுடைய உறவினர்களையோ நண்பர்களையோ தேர்ந்தெடுத்து கொண்டு அவர்களின் உடலில் புகுந்து கொண்டு அவர்கள் மனதை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து தன்னுடைய மன ஆசைகளை அவர்களை கருவியாக்கி நிறைவேற்றிக் கொள்ளும். இல்லை, தன்னுடைய பெற்றெடுத்த பிள்ளை கொல்லி போடும்போது அந்த பானையின் தண்ணியில் உள் கலந்து அது தண்ணி முதுகு வழியாக கீழே விழும்போது அந்த பிள்ளையினுடைய உடலில் புகுந்து கொண்டு பிள்ளையினுடைய மனதை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து தன்னுடைய மனதை ஆசைகளை அந்த பிள்ளைகளை கருவியாக்கி கொண்டு செய்கிறது. இது மூணுமே முடியலன்னா தான் அது மறுபிறப்பு எடுத்து வரும்போது முற்பிறப்பின் ஆசைகளை அப்பிறப்பில் அதை நிறைவேற்றிக் கொள்கிறது. ஆக இறந்து போகிறவுடைய ஆசைகள், கனவுகள், எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள் அழிவதில்லை, இறப்பதில்லை, சாவதில்லை. அது உயிரோடவே இருக்கிறது. அது நான்கு வழிகளில் எப்படியாவது காலங்கள் கடந்தாலும் அந்த ஆசைகளை மறுபிறப்பிலாவது நிறைவேற்றிக் கொள்கிறது என்பது உண்மை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.